வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. இப்போ நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, எவ்வளோ செலவாகும் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு, அதை பற்றி சொல்லுங்கள். இப்போ நீங்கள் கட்டின வீட்டுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம இந்த வீடியோ ஒன்று போடுறோம், எவ்வளோ செலவாகுங்கிறத பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம கட்டின வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் வரலையும் ரோடே கிடையாது, கரண்ட்டு கிடையாது. இந்த வீடு கட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த கரண்ட்டு EB லைன்லாம் போட்டு கொடுத்தாங்க. அப்போ 1 கிலோமீட்டருக்கு ரோடே இல்லைன்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணியிருப்போம் பாருங்கள், பொருளை எல்லாம் ரோட்டுக்கு இந்த 1 கிலோமீட்டருக்கு அந்தாண்டே இறக்கி அங்கேருந்து சின்ன வண்டியை வச்சு மாற்றி கொண்டு போகணும். 4 யூனிட் பொருளை அங்கே கொண்டு போக முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் ஏகப்பட்டது அடிச்சிட்டு போயிடுச்சு. அப்போ அந்த வீடு கட்டி முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 3000 ரூபா வரலையும் கூட செலவாயிடுச்சு. இப்போ கருங்கல் பேஸ் மட்டத்துக்கு சொல்லியிருக்கான், அப்புறம் செங்கல் சொல்லியிருக்கான். இப்போ இங்கே எங்களுக்கு கருங்கல் கிடையாது, நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து தான் கருங்கல் கொண்டாந்தோம். அப்புறம் லோடு 20,000 ரூபாய்க்கு வந்தது. அப்போ செலவுகள் பார்த்தீங்கன்னா அப்போ அதில் போயிடுது எங்களுக்கு காசு 20,000 ரூபா. அதே திருவண்ணாமலை பகுதியில் அந்த ஒரு லோடே பார்த்தீங்கன்னா 5000 ரூபா 6000 ரூபா தான். இப்போ இங்கே திருவண்ணாமலையிலேயே வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அங்கேயே கல் இருக்குது, அங்கேயே கருங்கல் இருக்குது. அப்போ அங்கே உள்ள பொருட்களை வச்சு செஞ்சாங்கன்னா அங்கே விலை கம்மியாக இருக்கும். இப்போ நாங்கள் கருங்கலுக்கு ஆசைப்பட்டதுனால அது மாரி ஆகிடுச்சு. இப்போ செலவு இந்த மாதிரி 3000 ரூபாயிலையும் கொண்டு போனோம். இப்போ நாங்கள் இங்கே உள்ள செங்கல்லையே வச்சு கட்டணும் அப்படின்னு பண்ணியிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருந்துருக்கும் செலவு. அதை போல் இப்போ உங்களுக்கு எங்கே பொருள் கிடைக்குதோ அந்த பொருளை வச்சு தான் நீங்கள் அந்த ரேட்டு நிர்ணயிக்க முடியும். இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து செங்கல் இப்போ கிடைக்குதுன்னா அங்கே ஒரு 10 ரூபான்னு வச்சுங்க. பாக்கி சுண்ணாம்பு வந்து இப்போ அரியலூர்லேயே இப்போ ஒருத்தவங்க வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றாங்கன்னா அங்கே கல் 10 ரூபாய்க்கு கிடைக்கும், சுண்ணாம்பு 3000 ரூபாய்க்கு கிடைக்கும். அங்கே உற்பத்தி பண்ணுறது 3000 ரூபா தான் ஆகுது. அங்கேருந்து நான் கொண்டு வர டிரான்ஸ்போர்ட்டு தானே ஏகப்பட்டது இருக்குது. அதை வச்சு தான் நம்ம ரேட்டு நிர்ணயிக்க முடியும். நீங்கள் இந்த இது வந்து மரபு சார்ந்த, இதுவும் ஒரு மரபு சார்ந்த வழியில் வந்துட்டு இருக்க வீடு தான் அந்த சுண்ணாம்பு செட்டிநாடு டைப் வீடு, சுண்ணாம்பு வீடு சொல்லுவாங்க. மரபு சார்ந்து வாழணும், ஏழைகளுக்கான வீடுகள் சொல்லுங்கள், எங்களை போல் கஷ்டப்படுறவங்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் பெரிய பெரிய பட்ஜெட் சொல்லிட்டு இருக்கீங்க, நம்மளுக்கான நான் என்ன மாதிரி உங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இப்போ நான் வந்து ஒரு வீடு கட்டி வச்சுருக்கேன். எங்கள் அப்பா நாங்கள் எல்லோரும் உட்காந்து இப்போ சாயங்கால நேரத்தில் கீற்று முடஞ்சிக்கிட்டோம். மூங்கில் நம்ம கொல்லையிலே இருந்தது வெட்டி ஊற போட்டோம். ஒரு 6 மாதம் குளத்துலேயே ஊறுனுச்சு. கணுவு அடிக்காமல் ஊற போடணும். அந்த மூங்கிலை வெட்டிட்டு கணுவு அடிக்காமல் குளத்துல ஊற போடணும். அதுக்கப்புறம் அந்த ஊறினதுக்கப்புறம் அந்த மூங்கிலை எடுத்துகிட்டு வந்து கணுவு அடித்து நாங்களே எங்கள் அப்பா என் தம்பி நாங்கள் 3 பேரும் சேர்ந்து அந்த கொட்டாயை கட்டி கீற்று விட்டுக்கிட்டோம். மட்டையும் எங்கள் கொல்லையிலேயே விழுந்த மட்டை தான். இது செவுரு மண் செவுரு, அப்படியே ஒரு குப்பை குழி வெட்டுனா அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்தால் ஒரு மண் செவுத்தை வச்சு உருவாக்கி ஒரு கொட்டா ஒன்று வச்சுருக்கோம். இப்போ அந்த கொட்டாயில் நாங்கள் படுக்கிறோம். ஆனால் வீடு இருக்குது, மாடி வீடு. அது மழை காலங்களுக்கும் குளிர் காலங்களுக்கும் மட்டும்தான் அங்கே இருக்க முடியுது. பாக்கி நேரம் ஃபுல்லாக அந்த வெய்ய காலங்களை ஃபுல்லாகவே இந்த கீத்து வீட்டில் தான் நாங்கள் கழிச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் இதுதான் நம்ம ஏழைகளுக்கான வீடுங்கும்போது இதுதான். இது வந்து தன்னைத்தானே செரிச்சிடும். இந்த மண் மண்ணோட சேர்ந்துடும், மூங்கில் கீற்று எல்லாமே மண்ணாயிடும். அதனால் மரபு சார்ந்ததுங்கிறது இந்த வீடு தான். இப்போ இந்த மரபு சார்ந்ததுன்னு அந்த செட்டிநாடு வீட்டை எதுக்கு சொல்கிறேன்னா, இதுவும் கொஞ்சம் காலங்களாக முன்னோர்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இது நம்ம மரபு சார்ந்ததுன்னு நான் சொல்கிறேன்.
இந்த செலவுகளை பொறுத்தளவுக்கு நீங்கள் இருக்கிற ஏரியாவில் அந்த பொருட்களை கிடைக்கிறத வச்சு தான் இந்த செலவை நீங்கள் முடிவு பண்ண முடியும். இப்போ ஒரு மரம் உதாரணத்துக்கு வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒருத்தவங்க கமாண்டில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து இந்த மரம் தூண் வாங்குற காசுக்கு நான் பாதி ஊட்டியை கட்டி முடிச்சிருவேன். அது உண்மையான விஷயந்தான். இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் தூண் வாங்கும் போது ஒரு வீட்டை போய் பார்த்தோம், பழைய வீடு இடிக்க போகிறோன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தூண் என்ன விலைன்னு கேட்டுட்டு 3000 ரூபான்னு பேசி தூணை கொடுத்துட்டு வந்துட்டோம். அந்த வீடு இடித்து 6 மாதம் கழிச்சு தான் எங்களுக்கு தூணே வந்தது. அப்போ எங்களுக்கு 3000 ரூபான்னு அதை கொடுத்துட்டாரு அவர். அதே தூணை காரைக்குடி போச்சுனாக்கா அதை பெயிண்டிங் பண்ணி 25,000 ரூபாம்பாங்க ஒரு தூணு. இல்லை ஜோடி 25,000 ரூபா 50,000 ரூபாங்க சொல்லுவாங்க. இப்போ மரங்கள்லாம் இங்கேருந்து இடித்து காரைக்குடியோ இல்லை ஒரு இடத்துக்கு போகும்போது ரேட் அதிகமாக தான் இருக்கும். வீடு இடிக்கிற இடத்துல, யூஸ் இல்லாமல் இருக்கிற இடத்துல, அங்கே மாதிரி உடைக்கிற இடத்துலேயே போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விலை கம்மியாக கிடைக்கும். அப்போ ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பிளானை போட்டு அதுக்கு திட்டமிடுங்க. இப்படி இப்படி தான் பண்ண போகிறோம், நம்ம வீடு கட்டணும் இந்த மாதிரி அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கான ஒரு பட்ஜெட்டை கணக்கு பண்ணி வச்சிங்க. சரி, இந்த அளவுக்கு வரலையும் நம்ம போகலாம், நம்ம பட்ஜெட் இவ்வளோ தான் தாங்கும் அப்படின்னு கணக்கு பண்ணி வச்சுட்டு பொருட்களை வாங்கி சேகரிக்க ஆரம்பிங்க. சேகரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊடை கட்ட ஆரம்பிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்ஜெட்டில் பண்ணலாம். ஒரு 1000 ரூபா கூட கூட பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் பிளான்லாம் போட்டு வீடை கட்ட ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் பொருளை நீங்கள் வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா அன்றைக்கி நம்ம போய் கேட்டோம்னா ஜன்னலில் பிடிச்சிருக்கோம், அதை கேட்டோம்னா அவன் அன்றைக்கி சொல்கிற விலைக்கு கொடுத்து தான் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஆனால் அதே நம்ம முன்னாடியே பிளான் பண்ணி அந்த வீடு இடிக்கிற இடத்துக்கு போனோம்னா அந்த ஜன்னல் 2000 ரூபா 3000 வாங்கிடலாம். நம்ம ஜன்னல் வாங்க வந்திருக்கோம்னு கரெக்டாக அவனுக்கு தெரிஞ்சிடும். அவன் உடனே என்ன பண்ணுவான், இது ஜன்னல் வந்து 10,000 இஷ்டம் தான் எடுத்துகிட்டு போ அப்படிம்பா. அந்த தூணு 20,000 இஷ்டம் தான் எடுத்துகிட்டு போவான். இப்போ அந்த மாதிரி நம்ம சூழலுக்கு தள்ளப்படுவோம். அதனால் நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு இந்த வீட்டுக்கு என்ன தேவையோ அந்த பொருட்கள்லாம் வாங்கி சேகரிக்க ஆரம்பிங்க. பிளான் பண்ணிவிட்டு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அந்த பிளானை வந்து என்ன வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் பிளான் பண்ணிவிட்டு வீடு கட்டும் போது ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பிளானில் சேஞ்ச் இருக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் பொருள் வாங்கி சேர்த்துருப்பீங்க. அந்த பிளானில் எல்லாமே லோட் பேரிங் வாலு, ஸ்ட்ரக்சர் வாலு. அதனால் வந்து அதில் நீங்கள் பிளானை சேஞ்ச் பண்ணிங்கன்னா பெரிய சிக்கல் உண்டாகும். அதனால் பிளான் பண்ணிட்டா அதுக்கப்புறம் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அந்த பிளான் என்ன இருக்கோ அதை வச்சுட்டு தான் வீடு கட்டணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் ஓப்பன் ஃபவுண்டேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த பிளானை வச்சு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி வேலை செஞ்சீங்கன்னா நீங்கள் ஒரு 1000 ரூபாயில கூட ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டி முடிச்சிடலாம். எனக்கு 1000 ரூபாயும் இல்லை, நான் வீடு கட்ட முடியாது, நான் எப்படி தான் வாழணும் அப்படின்னு கேட்டால் அந்த கூரை வீட்டுக்கு தான் போகணும். நம்மளே மட்டையை முடைஞ்சிக்கணும், நம்மளே மூங்கில வெட்டி ஊற வச்சுக்கணும், மண் செவத்தை வச்சு உருவாக்கி அப்படி தானே வாழ்ந்துருக்காங்க நம்ம முன்னோர்கள்லாம். அதேமாரி இன்றைக்கும் நாங்கள் அந்தமாரி ஒரு வீடு கொட்டாயை கட்டி யாரையும் கூப்பிடல, நாங்களே கட்டி அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். இதுதான் செலவுகளை தவிர்க்கிறதுக்கான வழி. இப்போ நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து ஏன் நீங்கள் 3000 செலவு பண்ணீங்க, இந்த சைட்டில் வந்து 3000 ஸ்கொயர் ஃபீட்டு செலவு பண்ணிருக்கீங்களே, எதனால் அந்த மரபு சார்ந்த வேலைக்கு வந்து ஒரு 3000 செலவு பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கலாம். செவுரு வந்து 1.5 அடி வால். இப்போ நார்மலாக ஒரு வீடு கட்டுறதுக்கு 2500 ரூபா ஒரு சிமெண்ட்டில் வீடு கட்டுறாங்கன்னா ஒரு 9 இன்ச்சு வால் வச்சு கட்டுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1.5 அடி வால் தான் நம்மள்ட்ட இருக்கிறதுலே குறைஞ்சபட்சம், அதுக்கு கீழே வாலே கிடையாது.
ரொம்ப பாத்ரூம் வால் ஏதாவது சின்ன பார்ட்டிஷன்னா ஒரு 1.25 வால் அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் சின்ன வாலாக இருந்தால் போடுவோம். பாக்கி எல்லாமே 1.5 அடி 2 அடி கீழெல்லாம் போயிட்டோம்னா 3 அடி கூட நம்ம ஓப்பன் ஃபவுண்டேஷன் உள்ளாரெல்லாம் கல் இறக்குவோம். இப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு ஒரு 50,000 கல் தேவைப்படுதுன்னு வச்சுங்க. இது அப்படியே 1,00,000 கல். 3/4 அடி வால் கட்டுறவன் 1.5 அடி வால் கட்டணும். அப்போ அப்படியே லேபரும் டபுள் ஆகுது உங்களுக்கு. சுண்ணாம்பு, மண், கல், லேபரு எல்லாமே அப்படியே டபுள். ஏன்னா 1.5 அடி வால் நான் சொல்கிறேன்ல குறைஞ்சபட்சம். அப்போ எல்லாமே டபுள் ஆகும்போது நீங்கள் காஸ்ட் வைஸ் நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு கல் 10 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு இடத்துல ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 9 கல் கட்டுறோன்னா 9 9 18 கல் கட்டணும். அப்படியே எல்லாம் டபுள் ஆகிட்டே தானே இருக்குது உங்களுக்கு. அதனால தான் இந்த காஸ்ட் வந்து கூட போகுது வச்சு உங்களுக்கு. வேறு காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதனால் இது வேறு ரொம்ப ரேட்டு காசு கொடுத்து கூட கொடுத்து வாங்குகிறோம் பொருளை, அதனால தான் காசு கூட போகுது அப்படிலாம் இல்லை. அது காரணமே நம்ம டபுளாக யூஸ் பண்ணுறதுனால தான். அந்த பொருட்களை அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு இந்த 3000 ரூபா வரலையும் போச்சு. இப்போ இன்னும் வால்லாம் பெருசாக போக போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் செலவுகள் அதிகமாகிட்டே இருக்கும். கல் ஏன்னா குவான்டிட்டி உள்ளார கொடுத்துட்டே இருக்கோம்ல, நம்மளுக்கு பொருட்கள் அதிகமாக ஆகிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த லேபர் வயசு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், 15 நாள் வேலை செய்ய மாட்டான் ஒரு மாதத்தில், கால்லாம் பொத்துரும். இந்த இப்போ சொன்ன சைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கிளைண்ட்டை வந்து பார்த்து சொல்லுவாங்க, ஒரு வாரம் வேலையை நிறுத்துங்க தயவுசெய்து, ஆளெல்லாம் விடுங்க, ரெஸ்ட் விடுங்கன்னு சொல்லுவாங்க. கம்பூட்டு போட்டுக்கிட்டு மிரிக்கிறாங்க பாருங்கள். மிரிக்கும் போது அந்த கம்பூட்டு சைடெலாம் அறுத்து ரத்தமே வந்துடும், அப்படியே புண்ணு புண்ணாகிடும். அந்த மாதிரிலாம் ஆகிடும். அவனால் 15 நாளைக்கு மேலே வேலை செய்ய முடியாது, கையெல்லாம் பொத்துரும் சுண்ணாம்பு. ஒரு 15 நாள் மாதத்தில் 15 நாள் தான் வேலை செய்வான், 15 நாள் வேலை செய்ய மாட்டான். இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழல்லாம் இருக்கும். அதனால தான் லேபர் வைஸும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட போகிறது. கூட போகிறதுனா நாங்கள் சம்பளம் அதிகமாக கேட்க மாட்டோம். அதே இப்போ என்ன நடக்குதோ அதே நடைமுறையில் உள்ள சம்பளம் தான் கேட்போம். அது வேலை செய்ய முடியாதுல்ல உங்களுக்கு, தொடர்ச்சியாக கண்டினியூவாக ஒரு மாதம் வரலையும் அவனால் வேலை செய்ய முடியாது. இது ஒரு சிக்கல் இருக்குது இதில். உங்களுக்கு இந்த செலவுகளை குறைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சிமெண்ட் ஒர்க்குக்கு தான் போகணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த சிமெண்ட் ஒர்க்கும் 100 வருஷங்கள் வாழக்கூடிய வீடுகளும் கட்டலாம். சிமெண்ட்லேயும் 100 வருஷங்கள் வாழக்கூடிய வீடுகள் கட்டலாம். இப்போ நம்ம ஒரு கிளைண்ட்டு கட்டி கொடுத்துட்ருக்கோம் சீர்காழிலேயே, பேச மட்டம் போட்டு விட்ருக்கோம். அந்த கிளைண்ட்டை பேசும்போது சொல்லிவிட்டு நான் 2 வருஷம் எடுத்துப்பேன் அப்படின்னு. அவங்க சொல்கிறாங்க, இல்லை நான் 6 மாதத்தில் கட்டி கொடுக்கறதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க சீர்காழியில், நீங்கள் என்ன 2 வருஷம் கட்டுவீங்க அப்படின்னா, இல்லைங்க நான் 2 வருஷம் கட்டுற மாதிரி இருந்தால் நான் வீடு கட்டி தரேன், அந்த வீடு 100 வருஷம் இருக்கும், ஒரு கிராக் கூட வராது அப்படின்னு சொன்னால் சரின்னு ஒப்பந்தம் பண்ணி ஒத்துக்கிட்டு இப்போ ஒரு வீடு பேஸ் மட்டம் போட்டு வச்சுருக்கேன். போன வருஷம் இந்த வருஷம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம் ஆரம்பித்தேன். ஒரு 2 மாதத்தில் 3 மாதத்தில் பேஸை போட்டுட்டேன். போட்டு இப்போ வச்சுருக்கேன். அப்படியே இந்த மழை பெஞ்சதில் நல்லா செட் ஆகிடும் இந்த வருஷம். அடுத்த வருஷம் திருப்பி பணியை தொடங்கி அடுத்த வருஷம் எண்டில் தான் டிசம்பர்லாம் தருவேன்னு சொல்லி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் சிமெண்ட் வீடு கட்டணுன்னாலும் க்யூரிங் பண்ணணும், நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சிமெண்ட் வீடு 100 வருஷம் வாழும். ஆனால் 100 வருஷம் தானே வாழுது சிமெண்ட் வீடு. நம்ம கட்டுற சுண்ணாம்பு வீடு 500 வருடம் 1000 வருடங்கள் கூட வாழும். இன்றைக்கும் கட்டுன அந்த காலத்தில் கட்டுன கோயில்களும் வீடுகளும் இருக்க தான் செய்யுது. அதுக்கு முறையான பராமரிப்போடு வச்சுக்கிட்டா 1000 வருடங்கள் கூட வாழும். நம்ம இந்த பூமியில் ரப்பீஸை சேர்க்காம போவோம். இப்போ 100 வருஷத்துக்கு ஒரு வீடை கட்டி இடிக்கிறதுக்கும் 500 வருஷம் ஒரு வீடு இருக்கிறதுக்கும் அப்புறம் 5 வீடோட ரப்பீஸ் இந்த பூமியில் தானே கிடக்குது. இந்த சுண்ணாம்பு இந்த கல்லாம் என்ன பண்ணணும், நம்ம கட்டுனது அடி தன்னைத்தானே இந்த பூமியில் சேர்த்துக்கும். அதனால தான் இந்த வீடுகளை நம்ம கட்டணுங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வீட்டில் உள்ள பொருட்கள்லாம் ஒரு 500 வருடங்கள் கழித்து நம்ம டெமாலிஷன் பண்ணி எடுத்தோம்னா இந்த கல் அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் ஆயிருக்காது. இந்த கல்லை எடுத்து நீங்கள் திருப்பி ரீயூஸ் பண்ணலாம். இந்த சுண்ணாம்பு மட்டும் மண்ணாக மாறிடும் நம்மளுக்கு. கல்லை எடுத்து ரீயூஸ் பண்ணலாம், அந்த மரத்தை எடுத்து ரீயூஸ் பண்ணலாம். இப்போ சென்னையில் சமீபத்தில் ஒரு வீடு ஒன்று செஞ்சு கொடுத்து வந்தோம் போய், அது ஒரு 200 வருடங்கள் பழமையான வீடு. இடிக்கணும்னாங்க, இல்லை வேணான்னு சொல்லி அந்த வீட்டில் உள்ள மரத்தெல்லாம் மேலே எடுத்து பர்மா தேக்கு போட்டிருந்தாங்க. அதை எடுத்து இழைச்சிட்டு திருப்பி ரூஃபை மட்டும் மேலே ஒட்டி கொடுத்துருந்தோம். ஆலமரம் வேர்கள்லாம் போய் வீடை டேமேஜ் பண்ணியிருந்தது. நம்ம சுவாமி வீடு போய் செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம். அந்த வீட்டை நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குன்ட்டாங்க. இப்போ அந்த வீடை பார்த்துட்டு எங்கே பார்த்தாலும் போய் சொல்லிட்டு இருக்காங்க, இதேமாரி இந்த வீட்டை சரி பண்ணிடலாம், சரி பண்ணிடலாம், நீங்கள் இடிக்காதீங்க இடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டில் ஃப்ளோரிங் போடலாம், ரெட் ஆக்சைடு வச்சு ஃப்ளோரிங் போடணும். ஓடு, தட்டு ஓடுன்னு சொல்லுவோம்ல நம்ம மங்களூர் டைலு, ஸோ கர்நாடகாவிலேருந்து வர டைலு, அது தரைக்கு போடலாம். அதெல்லாம் மண் தானே, உங்களுக்கு ஒன்றும் பாதகம் பண்ணாது கல்ல. இந்த மார்பிள், கிரானைட்டு இதெல்லாம் போகும்போது நம்மளுக்கு காலுக்கு பாதகத்தை உண்டாக்கும். இதெல்லாம் வந்து மண் வந்து காலை வந்து காலில் உள்ள நீர்களை உஞ்சக்கூடியது. அதனால் நீங்கள் தட்டு ஓடு போட்டுக்கிட்டீங்கன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா சிமெண்ட் ரெட் ஆக்சைடு ஃப்ளோரிங் போடணுனாலும் போடலாம். இப்போ 3000 ரூபா செலவு பண்ணிவிட்டு எதுக்காக 3000 ரூபா செலவாச்சு அப்படின்னு எல்லோரும் கேட்கறதுக்காக தான் அந்த விஷயத்த சொல்கிறேன். இந்த கிளைண்ட்டு தான் பொருள்லாம் வாங்கி கொடுத்தாங்க. கிளைண்ட்டு தரப்புலேருந்து ஏதேனும் ஒத்துழைப்பு இருக்கணுங்கிறதுக்காக அவங்களே பொருள்லாம் வாங்க வச்சாங்க. அவங்க தான் அந்த மரம் வாங்கி கொடுத்தாங்க. மரத்துக்கு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு பொருள் வரவே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, என்ன அந்த மாதிரிலாம் பொருளை தரவே மாட்றாப்புல அப்படின்னு சொல்லி படாபாடுபட்டு அந்த மரங்கள்லாம் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் அந்த மரத்தை ரீசைஸ் பண்ணால் எல்லாமே கரையான் தின்னு இருந்தது. அதெல்லாம் கழித்து ஒதுக்கி தான் நாங்கள் அந்த வீட்டுக்கான பொருளை உருவாக்கி நாங்கள் அந்த வீடை கட்டினோம். இப்போ பொருள் நீங்கள் வாங்கிட்டு எந்த அந்த இடத்துல கிடைக்கிற பொருட்களை பார்த்து வாங்கி குறைஞ்ச பணம் கொடுத்து பொருளை வாங்கி கட்டினீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச செலவில் பண்ணலாம். நம்ம ஏமாந்துடாமல் பொருட்களை வாங்கணும், அவ்வளோதான். ஏமாந்துடாமல் பொருட்களை வாங்கினோம்னா நல்லபடியாக நம்ம ஒரு குறைஞ்சபட்ச செலவில் நம்ம வீடு கட்டிக்கலாம். நீங்கள் செலவுகள்னு பார்த்து நீங்கள் பயந்து இதை விட்டு விலகக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து ஒரு வருஷங்கிறதுல 3 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கூட அந்த வீட்டை நீங்கள் கட்டலாம். 5 வருஷம் கூட ஒரு வீட்டை கட்டலாம். நீங்கள் கட்டினீங்கன்னா 500 வருடங்கள் வாழும் இந்த வீடு. நீங்கள் 6 மாதத்தில் வீட்டை கட்டி 30 வருஷங்கிறாங்க, 50 வருஷங்கிறாங்க, இடித்து தள்ளிடுறாங்க. நீங்கள் 5 வருஷம் கூட இந்த வீடை கட்டுங்களாம். பொறுமையாக பொறுமையாக கட்டி 500 வருடங்கள் வாழக்கூடிய வீடாக கட்டுங்க. செலவுகளை பார்த்து பயந்து ஒதுங்காதீங்க. அங்கே இருக்கிற பொருட்களை வச்சு தான் செலவை மதிப்பிட முடியும். நாங்கள் இல்லாத பொருளை ஒரு இடத்துலேருந்து வாங்கும்போது செலவு அதிகமாக இருக்குது. உங்களுக்கு அங்கே என்ன கிடைக்குதோ அதை வச்சுக்கிட்டே நம்ம வீடு கட்ட முடியும். அந்த மாதிரி கட்டி ஆரோக்கியமாக வாழுங்க. இப்போ வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து ஆளே இல்லை, சுண்ணாம்பு கட்டுறதுக்கு தயாராக இல்லை யாரும் அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் ஊர்லேயே பாருங்கள், யாராவது வயசானவங்களை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா நான் முன்னாடி பண்ணினேன், எங்கள் அப்பா பண்ணாங்க, அம்மா பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு மேஸ்திரியை பிடிச்சி நீங்களும் உள் வாங்கிக்கிட்டு அவர்கிட்டையும் கூப்பிட்டு காமிச்சு இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் புரியுதா, உன்னால் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அவரை செய்ய சொன்னீங்கனாலே அவங்களே செய்வாங்க. செய்கிறதுல என்ன ஆகுதுன்னா சின்ன சின்ன விஷயங்களை வந்து கொஞ்சம் உள்வாங்கி செய்யணும். எப்படி இந்த 2 அடி கட்டுறது, உயரம் வைக்கிறது, சுண்ணாம்பு எப்படி கலக்கிறது, அது எத்தனை நாள் வெயிட் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணிங்கனாலே போதும். இல்லை அதையும் மீறி ஒரே குழப்பமாக இருக்குது எனக்கு, என்னால் இந்தமாதிரி ரிஸ்க் எடுக்க விரும்பலை நான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கேன். இல்லை எனக்கு உங்களுக்கு பணம் கொடுத்து செய்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா என்கிட்ட ஃபோனில் டெய்லி கூப்பிட்டு கேட்டால் கூட நான் அதுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கேன். நீங்கள் இல்லை விசிட் மாரி வந்துட்டு போங்க ஒரு வீட்டை கட்டுறதுக்கு அப்படின்னாலும் நான் வந்து சொல்லி உங்களுக்கு செய்ய சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். எந்நேரமும் நீங்கள் அழைச்சாலும் நான் ஃபோன் எடுத்து உங்களுக்கு உதவுறதுக்கு தயாராக இருக்கேன். நன்றி.